Thaiveedu சஞ்சிகை, October மாத வெளியீடு. பெண் உடமையல்ல உயிர். எழுதி வாசிப்பவர் ஸ்ரீதரன் ஹரிஷா. சமூகத்தில் பெண்களுக்கு எதிராகவே அதிகளவான குற்றங்கள் நடக்கின்றன என்பது ஓர் கசப்பான உண்மை. இந்த நிலை ஓர் அதிர்ச்சியான நிகழ்வாக இல்லாமல் அன்றாட செய்திகளில் நாம் கடந்து செல்லும் ஒன்றாக மாறிவிட்டது. பெண்களுக்கு எதிரான வன்முறை, பாலியல் துன்புறுத்தல், வரதட்சணை கொடுமை என பல வடிவங்களில் நிகழும் அநீதிகள் நம் சமூகத்தின் ஆழமான ஏற்றத்தாழ்வுகளை பிரதிபலிக்கின்றன. இந்த பிரச்சினைக்கான மூல காரணங்களை ஆராயும் போது சமூகத்தில் பெண்களுக்கு வழங்கப்படும் குறைந்த முக்கியத்துவம், தவறான ஆணாதிக்கம் மனநிலை மற்றும் குற்றவாளிகளுக்கான சட்ட நடவடிக்கை தாமதப்படுத்தப்படல் போன்ற பல அம்சங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. பெண்களுக்கு எதிரான வன்முறை வெறும் சட்ட பிரச்சினை மட்டுமல்ல, அது ஒரு சமூக மனப்பான்மை மற்றும் கலாச்சாரத்துடன் பிணைந்த ஒரு ஆழமான சிக்கலாகும். சட்டங்களால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அனுமதிக்கப்பட்ட செயல்களை செய்ய தவறுவதும் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட செயல்களை செய்வதும் குற்றம் எனப்படும். சமுதாயத்தின் அமைதியையும் ஒழுங்கையும் பாதுகாப்பதற்காகவே இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஒரு தனிநபர் இந்த சட்டங்களை மீறும் போது அது குற்றம் என்று அழைக்கப்படுகின்றது. பண்டைய காலங்களில் குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக பகுத்தறிவற்ற முறைகள் பின்பற்றப்பட்டன. உதாரணமாக, சந்தேக நபரின் கை கால்களை கட்டி கிணற்றில் போடுதல், கொடிய விஷமுள்ள பிராணிகளை கொண்டு கடிக்க விடுதல் போன்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களில் நடைமுறைகளில் இருந்தன. இத்தகைய மூட நம்பிக்கைகள் நிறைந்த தண்டனை முறைகளுக்கு முக்கிய காரணமாக அமைவது அக்கால மக்களின், குறிப்பாக அக்கால ஆட்சியாளர்கள், மத தலைவர்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்ததுதான். அக்கால மக்கள் மத்தியில் குற்றமிழைப்பவர்கள் தீய சக்திகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றார்கள் என்ற ஆழமான நம்பிக்கை இருந்தது. இந்த மூட நம்பிக்கையின் அடிப்படையிலேயே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டனர். காலப்போக்கில் நீதித்துறையின் பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அறிவியல் பூர்வமான முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டனர். பெரும்பாலான மக்களின் பொதுவான கருத்து பெண்கள் மென்மையானவர்கள், பலவீனமானவர்கள், அதனால் தான் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கின்றன என்பதாகும். ஆனால் இந்த கருத்து தவறானது. நமது சமூகம் நீண்ட காலமாகவே தாய் வழி சமூகமாக இருந்துள்ளது. அதாவது குடும்பத்தின் அதிகாரம் தாயிடமே இருந்தது. இந்த மரபில் இருந்துதான் நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். ஒரு பெண் மென்மையானவள், பலவீனமானவள் என்பது ஒரு சமூக கட்டமைப்பே தவிர அது இயற்கையான உண்மையல்ல. இன்றைய சூழலில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்க காரணம் நமது சமூகத்தில் நிலவும் பாலின ஏற்றத்தாழ்வுகள், வன்முறை பண்பாடு மற்றும் பெண்ணை ஒரு போகப் பொருளாக பார்க்கும் தவறான மனப்பான்மைகளே ஆகும். இதனை புரிந்து கொண்டு சமூகத்தின் சிந்தனை போக்கை மாற்றுவதன் மூலமே பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க முடியும். மனித குலத்தின் ஆரம்பகால ஆதி பொதுவுடைமை சமூகங்களில் உணவு சேகரித்தல் மற்றும் வேட்டையாடுதல் ஆகிய தொழில்களில் ஆண்களுக்கும் எதிராக பெண்கள் ஈடுபட்டனர். அத்தகைய சமூகங்களில் குழந்தைகள் யார் யாருக்கு பிறந்தார்கள் என்பதை கண்டறிவது கடினமாக இருந்ததனால் உறவுகள் தாயை மையமாக கொண்டு தீர்மானிக்கப்பட்டன. இதனால் பெண்கள் குடும்பத்தின் தலைவர்களாகவும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலும் இருந்தனர். இதுவே தாய் வழி சமூகம் என்று அழைக்கப்படுகின்றது. வேளாண்மை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் உற்பத்தி அதிகமாகியது. இதனால் தனிப்பட்ட சொத்துரிமை என்ற கருத்து உருவானது. தங்கள் சொத்துக்களை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வலுப்பெற்ற போது ஒரு பெண் ஒரே ஆணுடன் மட்டுமே உறவு கொள்ள வேண்டும் என்ற கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது. இது தந்தை வழி சமூகத்தின் தோற்றத்திற்கு வழிவகுத்தது. நிலவுடைமை சமூகத்தில் மன்னர்கள் மற்றும் நிலப்பிரபுக்கள் தங்கள் அதிகாரத்தையும் நிலைநிறுத்திக் கொள்ள மண்ணையும் பெண்ணையும் தங்கள் உடைமையாக கருத ஆரம்பித்தார்கள். இந்த சூழலில் சமூகத்தின் குறைந்த அதிகாரம் கொண்ட, குறிப்பாக அடிமை சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் பணக்காரர்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள பயன்படுத்தப்பட்டனர். இது வெறும் தனிப்பட்ட செயலல்ல, மாறாக சமூக அமைப்பின் அதிகாரம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை ஒரு சோகமான ஒரு வெளிப்பாடாகவே இது காணப்படுகின்றது. இந்த பரிணாமம் பெண்களின் சமூக அந்தஸ்தை கடுமையாக பாதித்து அவர்களை அதிகாரம் அற்றவர்களாகவும் ஆண்களுக்கு கீழ்ப்பட்டவர்களாகவும் ஆக்கியது. இதுவே பாலின சமத்துவமின்மைக்கான ஆரம்ப அடித்தளங்களில் ஒன்றாகும். தொழில்முறை புரட்சிக்கு முந்தைய காலகட்டங்களில் பெண்கள் முக்கியமாக குழந்தைகளை பெற்று வளர்ப்பதிலும் வீட்டை கவனித்துக் கொள்வதிலும் மட்டுமே ஈடுபட்டிருந்தனர். அவர்களை வெளியில் சென்று வேலை செய்ய முதலாளித்துவ சமூகம் பெரும்பாலும் அனுமதிக்கவில்லை. ஆனால் பண்ணையாளர்களும் முதலாளித்துவவாதிகளும் தொழிற்சாலைகளை உருவாக்கி முதலீடுகளை பெருக்க முயற்சித்த போது அதிக லாபம் ஈட்டுவதற்காக ஆண்களுடன் பெண்களையும் வேலைக்கமர்த்தினர்.
இந்த காலகட்டங்களில் தொழிற்சாலைகளில் பணிபுரிந்த பெண்களுக்கு அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளும் மறுக்கப்பட்டன. அதாவது 12 மணி நேரத்திற்கும் மேலான தொடர் வேலை, கழிப்பறைகளை கூட பயன்படுத்த முடியாத நிலை மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கு பாலூட்ட அனுமதி மறுப்பு போன்ற கொடுமைகளை அவர்கள் சந்தித்தனர். இந்த அவலமான சூழல் உழைக்கும் பெண்களிடையே ஒரு பெரிய எழுச்சியினை ஏற்படுத்தியது. இந்த கொடுமைகளை எதிர்த்து போராட துணிந்த உழைக்கும் பெண்கள் தங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க முதலாளித்துவ வர்க்கத்திற்கு எதிராக போராடினார்கள். அவர்கள் வேலை நேரத்தை குறைத்தல், மேம்பட்ட பணிச்சூழல், சம ஊதியம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த போராட்டங்கள் படிப்படியாக வலுப்பெற்றன. இதன் விளைவாக பல்வேறு நாடுகளில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை போன்ற அரசியல் உரிமைகளும் கிடைத்தது. இந்த தொடர் போராட்டங்களின் நினைவாகவும் பெண்களின் தியாகங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் சர்வதேச உழைக்கும் மகளிர் நாளான மார்ச் 8 கொண்டாடப்படுகின்றது. இது பெண்களின் உரிமைகளுக்காக உழைக்கும் வர்க்கம் நடத்திய போராட்டத்தின் வெற்றி சின்னமாக இன்றும் விளங்குகின்றது. பெண்கள் பலவீனமானவர்கள் கிடையாது, பலவீனமானவர்களாக ஆக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் இந்த சமூகம் திறமை, தகுதி என்பனவற்றினை வளர்த்து கொள்வதற்காக வாய்ப்பினை ஆண்களுக்கு மாத்திரமே கொடுத்து வந்துள்ளது. இந்த வாய்ப்பு, தகுதி என்பன பெண்களுக்கு கொடுக்கப்படாமையினால் அவர்கள் பலவீனமானவர்களாக உருவாக்கப்படுகின்றார்கள். இந்த நிலை வெறும் வாய்ப்பு மறுப்புடன் மட்டும் நின்று விடவில்லை. இதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் பங்களிக்கின்றன. முதலாவதாக பால்நிலை சார் உணவு பாகுபாடு. பெரும்பாலான குடும்பங்களில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் ஆண் பிள்ளைகளுக்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. அதேபோல கணவன் மனைவி உறவில் கணவருக்கே உணவு விடயத்தில் முதலிடம் கொடுக்கப்படுகின்றது. இது சர்வதேச அளவில் நடத்தப்பட்ட பல ஆய்வுகளிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வளரும் நாடுகளில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது இந்த உணவு பேதத்தின் நேரடி விளைவாகும். இது அவர்களின் உடல் நலத்தையும் அறிவாற்றல் திறன்களையும் பாதிக்கின்றது. இரண்டாவதாக தொழில்சார் பாலின சமூக வரையறை. சமூகம் ஆரம்பத்தில் இருந்தே ஆண்களுக்கு அதிக உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளையும் பெண்களுக்கு குறைந்த உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளையும் ஒதுக்கியுள்ளது. இதனால் பெண்களுக்கு தொழில் ரீதியான அனுபவமும் தலைமைத்துவ பண்புகளும் கிடைப்பதில்லை. உதாரணமாக கட்டுமான வேலைகள், கனரக தொழில், கனரக வாகனமோட்டல் போன்ற கடினமான வேலைகள் ஆண்கள் மட்டுமே செய்வார்கள் என்ற மனப்பான்மை பெண்களின் உடல் வலிமைக்கு சவாலான வேலைகளில் ஈடுபடுத்தப்படுவதனை தடுக்கின்றது. இந்த வேலை பிரிவினை உடல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் பெண்களை பின்தங்கச் செய்கின்றது. மூன்றாவதாக உளவியல் காரணிகள். சமூகத்தால் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் பெண்களின் மனநிலையிலும் பெரும் தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றன. பெண்கள் மென்மையானவர்கள், பெண்களால் குறிப்பிட்ட வேலைகளை செய்ய முடியாது போன்ற கருத்துக்கள் பெண்களின் தன்னம்பிக்கையினை குறைக்கின்றன. இது அவர்களின் உளவியலில் ஒரு தடையை உருவாக்கி சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தினை இல்லாமல் செய்கின்றது. இது பெண்கள் தாங்கள் தகுதியற்றவர்கள் என்று நம்புவதற்கு வழிவகுத்தது. அவர்களின் முழு திறனையும் வெளிப்படுத்துவதற்கும் தடையாகவும் அமைகின்றது. இந்த மூன்று காரணிகளும் பெண்கள் பலவீனமானவர்களாக கருதப்படுவதற்கு முக்கிய பங்கு வகிக்கப்படுகின்றன. இந்த பேதங்களை களைந்து சமமான வாய்ப்புகளையும் ஆரோக்கியமான சமூக பழக்க வழக்கங்களையும் உருவாக்கினால் மட்டுமே பெண்கள் தங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்த முடியும். சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க பல சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. இருந்தும் அவை ஏன் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை? குற்றங்கள் தொடர்வதற்கான முக்கிய காரணம் சட்டத்தின் பற்றாக்குறை அல்ல, மாறாக ஆழமான வேரூன்றிய சமூக மனப்பான்மைகள்தான். பெரும்பாலான குற்றங்கள் நடப்பதற்கு பின்னால் பெண் ஒரு உடைமையே தவிர உயிர் அல்ல என்ற தவறான எண்ணம் உள்ளது. இந்த சிந்தனை ஆண் தன் அதிகாரத்தை ஒரு பெண்ணின் உடல் மீது செலுத்துவதற்கு உரிமை உண்டு என்றும் நம்பப்படுகின்றது. இத்தகைய மனப்போக்கே குற்றங்களுக்கு முக்கிய காரணமாக அமைகின்றது. இந்த எண்ணம் ஆண்களுக்கு சமூகத்தினால் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனை கொடுப்பது மட்டும் நிரந்தர தீர்வல்ல. தண்டனைகள் தற்காலிகமான குற்றங்களை குறைக்கும். ஆனால் இந்த வன்முறை சிந்தனையை வேரிலிருந்து அகற்ற ஒரு முழுமையான அணுகுமுறை என்பது அவசியம். இதற்கு கல்வி, சட்டம் மற்றும் சமூக பொருளாதார மேம்பாடு ஆகிய மூன்றும் ஒன்றிணைந்து ஒரு பொறிமுறை மட்டுமே சரியான தீர்வாக அமையும். இத்தகைய அணுகுமுறையின் மூலம் பெண்களுக்கு எதிரான வன்முறை சிந்தனையை மாற்றி குற்றமற்ற ஒரு சமூகத்தினை உருவாக்க முடியும். சிறுவயதில் இருந்தே குழந்தைகளுக்கு பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள், அவர்கள் உடல் மீதும் வாழ்க்கை மீதும் முழு அதிகாரம் உண்டு என்ற புரிதலை ஏற்படுத்த வேண்டும். பள்ளிகள், வீடுகள் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
இந்த சமூக கல்வி பாலின சமத்துவம் குறித்த புதிய கண்ணோட்டத்தினை உருவாக்கும். அப்போதுதான் பெண்களுக்கு எதிரான வன்முறை சிந்தனை இல்லாமல் சமத்துவமான சமூகம் உருவாகும். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதன் மூலம் குற்றங்களை குறைக்க முடியும் என்று சிலர் நம்புகின்றனர். உதாரணமாக திருடுபவர்களின் கையை வெட்டுதல், பாலியல் குற்றங்களை தூக்கிடுதல் போன்ற பழிக்கு பழி வாங்கும் தண்டனைகளை ஒரு தீர்வாக முன்வைக்கப்படுகின்றன. இது போன்ற கடுமையான சட்டங்கள் மக்களை அச்சுறுத்தி குற்றங்கள் நடக்காமல் தடுக்கும் என்ற கருத்து நிலவுகின்றது. ஆனால் இது ஒரு பெரிய ஆலமரத்தின் கிளைகளை மட்டும் வெட்டுவதற்கு சமம். குற்றங்கள் என்பது அந்த மரத்தின் வேர் போன்றது. வேரினை அடியோடு பிடுங்காத வரை மரம் மீண்டும் துளிர்க்கும். தண்டனை வெறும் தற்காலிக தீர்வை மட்டுமே வழங்குகின்றது. குற்றம் செய்வதற்கான அடிப்படை காரணமாக மனப்பாங்கையோ சமூக சூழலையோ அவை மாற்றுவதில்லை. எனவே குற்றங்களை குறைக்க ஒரே வழி குற்றவாளிகளுக்கு புரிய வைத்து சமூகத்திற்கு ஒரு நல்ல மனிதராக அவர்களை மாற்றுவதுதான். இதை வெறும் தண்டனைகளினால் சாதிக்க முடியாது. சரியான புரிதல் மற்றும் கல்வி சமூக மூலம் குற்றச் செயல்களுக்கு பின்னால் உள்ள மனப்போக்கினை களையெடுக்க முடியும். இந்த மனமாற்றத்தினை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வதன் மூலம் குற்றங்களை குறைத்து சமூகம் மேம்படும். தண்டனை ஒருபோதும் குற்றங்களை வேரிலிருந்து அகற்றாது. சரியான வழியில் கற்பிப்பதும் கற்றுக்கொள்வதும் மட்டுமே நிரந்தரமான மாற்றத்தினை கொண்டு வரும். இறுதியாக பெண்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு மூன்று உரிமைகள் அடிப்படையில் அவசியமாகின்றன. ஒன்று, உணவு மற்றும் ஊட்டச்சத்து உரிமை. அதாவது ஒரு பெண் ஆரோக்கியமான வாழ்க்கையினை பெற சத்தான உணவு அவசியமாகின்றது. இது அவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாகின்றது. இரண்டாவதாக உடை சார்ந்த உரிமை. ஒரு பெண் தன் விருப்பப்படி ஆடை அணியும் உரிமை என்பது அவளது தனிப்பட்ட சுதந்திரம். அவள் அணியும் ஆடை ஒருபோதும் அவளது நடத்தையினை தீர்மானிக்காது. இந்த எண்ணம் சமூகத்தில் வலுப்பெறும் போது உடைகளை காரணம் காட்டி நடக்கும் குற்றங்கள் குறையும். மூன்றாவதாக இருப்பிடம் சார் உரிமை. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பான சுதந்திரமான இருப்பிடம் அவளது பாதுகாப்பை உறுதி செய்கின்றது. இது அவள் சமூகத்தில் அச்சமின்றி நடமாடவும் முடிவெடுக்கவும் துணை புரிகின்றது. ஆண்களும் பெண்களும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் கண்ணோட்டமே பெரும்பாலான குற்றங்களுக்கு முக்கிய காரணமாகின்றது. ஆண்களில் பலர் பெண்களை ஒரு வெறும் உடைமையாக அல்லது நுகர்வு பொருளாக கருதுகின்றனர். இந்த தவறான பார்வை பெண்ணை ஒரு தனிநபராக, சமமான மனிதராக மதிக்க தவறுவதால் ஏற்படுகின்றது. இந்த கண்ணோட்டமே பாலியல் குற்றங்கள் உட்பட பல அநீதிகளுக்கும் வழிவகுக்கின்றது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் அவர்கள் பலவீனமானவர்கள் என்பதல்ல, மாறாக தவறு செய்பவரின் தவறான கண்ணோட்டமும் அவர்களது சிந்தனையில் உள்ள கோளாறுமே அடிப்படை காரணமாகும். இந்த தவறான பார்வைகளினை களைந்து பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்குவதே சமூகத்தின் அடுத்த முக்கிய படியாகும். நன்றி.